இப்போ இருமுடி கட்டும் போது நிறைய பேர் பண்ணக்கூடிய ஒரு தவறு என்னங்கிறத நான் சொல்றேன். ஒரே விஷயம் தப்பா, இதை வந்து யாரும் தவறா எடுத்துக்க கூடாது. நான் வந்து சபரிமலைக்கு 24 வருஷம் போன அந்த அனுபவத்தினால நான் உங்கள்கிட்ட சொல்றேனே தவிர, என்னடா வந்து இந்த மாதிரி பாலாஜி வந்து இந்த மாதிரி சொல்றாரு அப்படின்னு தயவு செய்து நீங்க வந்து தவறான கண்ணோட்டத்துல யாரும் பார்க்காதீங்க. என்ன அப்படின்னா, இருமுடி கட்டுறோம் அப்படின்னா இப்போ எல்லாரும் என்ன பண்ணக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு தேங்காய் மாத்திரம் சில பேர் எடுத்துன்னு போக மாட்டாங்க. இருமுடியில பாத்தீங்கன்னா ஒரு 5 தேங்காய் 6 தேங்காயில வந்து நெய் நிரப்பி அவங்க கோவிலுக்கு வந்து எடுத்துன்னு போவாங்க. இது வந்து தாராளமா எடுத்துன்னு போகலாம், எவ்வளவு தேங்காய் வேணாலும் எடுத்துன்னு போகலாம், அதுல தவறே கிடையாது. ஆனா என்ன ஒரே விஷயம் அப்படின்னா, முதல் தேங்காயில வந்து நீங்க வந்து நெய் சேர்க்கிறீங்க பாத்தீங்களா? அப்ப நெய் சேர்க்கும் போது உங்களை தவிர வேற யாரும் முதல் தேங்காயில நெய் சேர்க்க கூடாது. முதல் தேங்காயில நெய் சேர்த்து அதுல கார்க்க வச்சு மேல வந்து துணியை போட்டு அந்த இதை க்ளோஸ் பண்ணிட்டு அதுக்கு மேல வந்து குங்குமம் சந்தனம் எல்லாம் நம்ம வச்சுட்டு பூவோட சேர்த்து எல்லாத்தையும் நம்ம வந்து இருமுடி பைக்குள்ள இறக்குறோம். இது வந்து ப்ரொசீஜர் பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப அடுத்து வரக்கூடிய தேங்காயில என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, வீட்டுல இருக்கக்கூடிய சொந்தங்கள்லாம் கூப்பிட்டு உட்காந்து வச்சு விட சொல்லுவாங்க. இங்கதான் நீங்க கவனமா இருக்கணும். என்ன அப்படின்னா, யார் வந்து அந்த இருமுடியில வந்து நெய் சேர்க்க விரும்பினாலும் அவங்க முன்னாடியே வந்து இன்ஃபர்மேஷன் கொடுக்கணும். ஃபர்ஸ்ட் விஷயம் அது எல்லாருமே தெரிஞ்சுங்க. இப்போ உங்க வீட்டுல வந்து ஒரு பையன் இருக்கான், அந்த பையன் மாலை போட்டுட்டு இருக்கான், இத்தனாம் தேதி இருமுடி கட்டிட்டு போறான் அப்படின்னா, அவங்க சொந்தத்துல இருக்கிறவங்க நானும் நெய் கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன் சபரிமலைக்கு அப்படின்னு அவங்க சொன்னாங்க அப்படின்னா, முடிஞ்சது அப்படின்னா மினிமம் 11 நாளாவது அவங்க வந்து விரதம் இருக்கணும் ஐயப்பனுக்கு. இதுல மனசுல வச்சுங்கோ. சப்போஸ் உங்களால முடியுது 48 நாள் நானும் மாலை போடாம விரதம் இருக்கேன்னா ரொம்ப விசேஷம். நான் விரதம்னு சொல்லக்கூடிய விஷயம் என்ன தெரியுங்களா? மடியா இருக்கணும், ஆச்சாரமா இருக்கணும், அதை தான் சொல்றேன்.